IDH Tamil media மற்றும் Creative Media Network ரமலான் போட்டி நிகழ்ச்சிக்கு அன்புடன் வரவேற்கின்றோம். இன்று 2025 மார்ச் மாதம் 24ஆம் தேதி திங்கட்கிழமை. வினா இலக்கம் 23. இன்றைய நாளுக்கான வினா: இஸ்லாமிய ஆட்சியின் தலைநகரமாக எந்த பிரதேசத்தை முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மாற்றினார்கள்? இந்த கேள்விக்கான சரியான விடையை அனுப்புவதற்கு வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கூகுள் ஃபார்ம் ஒன்று இணைக்கப்பட்டுள்ளது. அதனை நிரப்பி ஸ்கிரீன்ஷாட் செய்து 0711482450 என்ற Watsapp இலக்கத்திற்கு நாளை நண்பகல் 12 மணிக்கு முன்பதாக நீங்கள் செய்த ஸ்கிரீன்ஷாட்டை அனுப்பி வையுங்கள்.